Seidhi Alasal நேயர்களுக்கு வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அரங்கத்திற்கு வந்திருக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய சுபத்ரா தேவி அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ இந்த இயக்கமே வந்து ஏழை அடித்தட்டு மக்களை மேலே கொண்டு வர்றதுக்கு தான் இதை ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க.
இல்லை, காங்கிரஸோட நம்ம எப்பவுமே 140 வருஷமாவே நம்மளுடைய நோக்கம் வந்து அடித்தட்டு மக்களுக்காக எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறது தானே நம்மளுடைய ஜனநாயகத்தினுடைய நோக்கமே.
கரெக்டு. இத்தனை ஆண்டுகள் காங்கிரஸ் ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகள் ஆகுது இல்லையா?
ஆமாம்.
இவ்வளவு நாள் பண்ணாமல் இப்போ புதுசாக வந்து அது தோற்றத்துக்கு காரணம் என்ன?
எனக்கு புரியல, இவ்வளோ ஆண்டுகளாக என்ன பண்ணலைன்னு சொல்கிறீங்க?
இவ்வளோ ஆண்டுகள் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க காங்கிரஸ். இப்போ இந்த அமைப்பு ஆரம்பித்து இது மூலியமாக தான் ஏழைங்களுக்கு வந்து செய்ய முடியும், ஏழைங்கள் வந்து ஒரு மேலே ஒரு பதவிக்கு வர முடியும்ன்றது சொல்கிறீங்க இல்லையா? அது எந்த விதத்தில் சாத்தியப்படும்?
புரியல, எந்த இடத்துலன்னா?
எந்த விதத்தில் சாத்தியப்படும்ன்றேன். இப்போ ஏன்னா ஏழைங்களாக இருக்கிறவங்க எம்எல்ஏ இருக்கான், இப்போது எம்எல்ஏ இருக்கிறாங்க, மந்திரியாக இருக்காங்க, பணக்காரங்களும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஏழைங்களை மட்டுமே கொண்டு வரணும்னு ஒரு நோக்கத்தை உருவாக்கி இருக்கீங்களே, அது எப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, ஏழைகளை மட்டுமே அப்படின்னு கிடையாதுங்க சார். இதோட இது வந்து ஒரு ஏழைகள், ஒரு பெண்கள், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள், பிற்பட்ட சமூக மக்கள், இவங்களுடைய இவங்கள் எண்ணிக்கையில் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கான பிரதிநிதிகள் அதில் இயற்கையாகவே ஒரு தலைமை பண்போட ஏற்கனவே அந்தந்த பகுதியில் வந்து மக்கள் வந்து அங்கே அவங்கள தலைவர்களாக பார்க்கறது, இவங்க மக்களுக்காக நிறைய போராட்டங்கள் செய்கிறது, அது மாதிரி நேர்மையாக உண்மையாக நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுறது, அவங்கள கொண்டு வர்றது, அவங்களுக்கான நியாயத்தை பேசுறது. ஸோ இப்போ வந்து சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, ஏன் வந்து அது அவசியம் அப்படிங்கிற ஒரு நியாயத்தை பேசுறது, அதுக்கான ஒரு இயக்கம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு, பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்காங்க. பட் ஒரு சில ஸ்டேட்டில் வந்து இன்னும் அதை துவங்கலை இன்னும். அப்படி வந்தால் இவங்கெல்லாம் அதில் பயன்பெறுவாங்கன்னு சொல்கிறீங்களா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மூலியமா?
நிச்சயமாங்க சார். இந்தியா முழுக்க வந்து தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டினுடைய ஒரு எக்ஸ்ரே. எக்ஸ்ரேனா இப்போ யார் எந்த லெவலில் இருக்கிறாங்க, எந்தெந்த சமூக மக்களுக்கு வந்து அரசியல் அதிகாரங்கள் இருக்குது, அவங்களுக்கு கல்வி எப்படி இருக்குது, அவங்களுக்கான சமூக மரியாதை அந்தஸ்து எப்படி இருக்குது, தீண்டாமை எந்த லெவலில் இருக்குது, எந்தெந்த விதத்தில் அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, இது எல்லாத்தையும் வந்து முதல்ல ஸ்டடி பண்ணணும், டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பு ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா 50% கொஞ்சம் கூட, I think 53% நினைக்கிறேன். அவ்வளோ சதவீதம் பேர் வந்து பிற்பட்ட சமூகத்தில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிருக்குது. சம் 22% வந்து எஸ்சி சமூக, எஸ்டி சமூகம், ட்ரைபல் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது இது எல்லாமே அதில் தெரிஞ்சது.
எஸ்சி எஸ்டி.
ஸோ அதன் அடிப்படையில் இப்போ நேற்று வந்து எங்களுடைய தெலுங்கானா காங்கிரஸ் முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 43% உள்ளாட்சி தேர்தலில் வந்து நம்ம பிற்பட்ட சமூகத்துக்கு வந்து பிரதிநிதித்துவம் வழங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது நம்மளுடைய சமூகத்தில் எந்தெந்த சாதியில் இருக்கக்கூடியவர் எந்த எண்ணிக்கையில் இருக்காங்க, அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து சமூக, பொருளாதார, அரசியல் அளவில் எந்த அளவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து நம்ம படித்து அதுக்கு பிறகு அதற்கான தீர்வை நோக்கி பயணப்படுறது.
இப்போ வந்து ராகுல் காந்தி வந்து ஒரு ஓட்டு திருட்டு என்ற ஒரு இதை சப்ஜெக்டை கையில் எடுத்திருக்காரு.
ஆமாம்,
இப்போ அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம பிஜேபி வந்து எப்படி இவ்வளோ திருப்பி திருப்பி ஆட்சிக்கு வருதுங்கிறது நிறைய பேருக்கு புரியாமல் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 20 மாநிலங்களில் இன்றைக்கி அவங்க ஆளும் கட்சியாக இருக்கிறாங்க. கடந்த 3 முறையாக வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க. பல மாநிலங்களில் மீண்டும் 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 20, 25, 30 வருஷங்களாக அவங்க மீண்டும் மீண்டும் வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. ஸோ ஏன் வந்து ஒரு ஆன்டி இன்கும்பன்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆளும் ஆட்சியின் மீது ஒரு அதிருப்தி வந்து இருக்கும் எல்லா மக்களுக்குமே. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு அதிருப்தியே ஏன் இவங்களுக்கு வரலை, என்ன காரணம், அவ்வளோ பிரமாதமாக ஆட்சி செய்கிறாங்களா அப்படி ஒன்றும் தெரியல. மக்கள் சித்திரவதை தான் படுறாங்க. அப்போது எப்படி திரும்ப திரும்ப இவங்க வர்றாங்க அப்படிங்கிறது இந்தியா முழுக்க ஒரு பெரிய கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதற்கான ஒரு தீர்வு பார்த்தீங்கன்னா, யாரும் இவங்களுக்கு ஓட்டு போடலை, இவங்க உண்மையிலேயே எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்டை திருடி தான் வந்திருக்கிறாங்க, தேர்தல் முறைகேடுகள் வழியாகத்தான் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக நிரூபிச்சிருக்காங்க தலைவர் ராகுல் காந்தி.
சரி, அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ திமுக ஜெயிச்சிருக்கு, ஏற்கனவே ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கு.
ஆமாம்
அப்போ இங்கெல்லாம் வந்து நியாயமாக நடந்தது சொல்கிறீங்களா, இல்லை இங்கேயும் அது மாதிரி ஓட்டு திருட்டு நடந்திருக்குமா?
சரி, எங்கே வேணாலும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்தந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றின டீட்டெயில்டு விசாரணை வந்து நம்ம கேட்குறோம். இப்போது கர்நாடகா அப்படிங்கிற இடத்துல நம்ம ஜெயிச்சு தான் இருக்கிறோம். பட் ஜெயிச்சு இருக்கிற இடத்துலையுமே நம்ம வந்து இந்தந்த பகுதியில் இந்தந்த மாதிரி முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த ஒரு 10 பூத்தில் காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடங்களில் பார்த்து அந்த இடத்துல நமக்கு இந்த மாதிரி ஓட்டு திருட்டுக்கான அட்டெம்ப்ட் நடந்திருக்கு. அந்த பர்டிகுலர் இடத்துல 6018 ஓட்டுகள் வந்து காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடத்துல நீக்கிறதுக்கான ஒரு முயற்சி வந்து நடந்திருக்குது. ஸோ அப்போது இதன் அடிப்படையில் கர்நாடகா சிஐடி வந்து ஒரு விசாரணையை வந்து துவங்கி எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அது பண்ணும்போது அவங்க நிறைய என்கொயரிஸ் வந்து மத்தியில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் மேலே வைக்கும்போது அதுக்கிட்ட அவங்க ஒரு 18 கடிதம் எழுதியுமே அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலை. ஸோ நம்ம என்ன கேட்குறோன்னு சொன்னால், நாங்கள் காங்கிரஸ் கூட தோக்கலாம், பிஜேபி கூட திரும்ப ஜெயிக்கலாம், இங்கே எந்த பிரச்சனையுமே கிடையாது. எந்த கட்சி வேணால் ஜெயிக்கலாம் தோக்கலாம், அது மக்களுடைய தீர்ப்பு என்னவோ அதுதான் வரணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. ஸோ இங்கே காங்கிரஸ் இப்போ இந்த ஓட்டு திருட்டு விழிப்புணர்வும் சரி, இந்த ஓட்டு திருட்டு நடக்கக்கூடாது அப்படின்னு காங்கிரஸ் எடுக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய முயற்சியினுடைய நோக்கம் என்னென்னா, காங்கிரஸே ஜெயிச்சுட்டு இருக்கணுமோ இல்லை டிஎம்கேவே ஜெயிக்கணுமோ அப்படி கிடையாது. இதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், மக்கள் யாருக்கு ஓட்டு போட விரும்புகிறாங்களோ அது அந்த கட்சிக்கு தான் அது போகணும் அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
கரெக்டுமா, அதுதானே ஜனநாயகமே, அதுதானே, அதுதான் ஜனநாயகம். மக்கள் வந்து யாருக்கு இப்போ நீங்கள் 2 பேர் நிற்கிறீங்கன்னா 2 பேருக்கு யாருக்கோ ஒருத்தர் ஓட்டு போட போகிறாங்க, யாரோ ஒருத்தர் ஜெயிக்க தான் போகிறாங்க.
நிச்சயமா அதைத்தான் நம்மளும் சொல்கிறோம். ஆமாங்க சார்.
பட் அது இது வந்து தவறு நடக்கிறது வந்து இப்போ ஓட்டு நீக்கிட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட்டு கணக்கு எடுக்கும்போது ஓட்டை வந்து நீக்கும்போது இங்கே லோக்கலில் இருக்கிற ஒரு அரசியல்வாதி தான் அந்த புக்கில் டிக் பண்ணி கொடுக்குறாரு, தேர்தல் ஆணையத்துக்கு போகிற புக்கில். அவங்க அதை பார்த்து தான் கம்ப்யூட்டரில் ரிமூவ் பண்ணுறாங்க. அப்போ ஏன் அரசியல்வாதி அங்கே உள்ளே போகிறாங்க? ஏன்னா அதுக்குன்னு ஒரு ஆள் வைக்கிறாங்க இல்லையா?
இல்லை,
இருங்க, ஒரு எலெக்ஷன் கமிஷனு ஓட்டு வந்து கணக்கு எடுக்க சொல்கிறாங்க, யாரெல்லாம் இல்லை இந்தந்த வீட்டில் இல்லைன்னு ரோடு ரோடாக போய் கணக்கு எடுத்து கொடுக்கணும். அதானே, அதுக்கு தானே அது. அதை கொடுக்குற நோட்டை தான் வச்சு அவங்க கம்ப்யூட்டரில் வந்து ஃபீட் பண்ணுறாங்க, அதுலேருந்து தான் ரிமூவ் பண்ணுறாங்க.
அப்படிதான் நம்மளும் நம்பிக்கிட்டு இருந்தோம் சார், அப்படிதான் நம்பிட்டு இருந்தோம்.
அப்படி தான் நம்பிட்டு இருக்கோம்.
ஆனால் இப்போ என்ன இவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், விடிய காத்தால 4 மணிக்கு இந்த மாதிரி ஓட்டை ரிமூவ் பண்ண சொல்லி ஒரு அப்ளிகேஷன் வந்து தேர்தல் ஆணையத்துடைய சர்வருக்கு போகுது. யார்கிட்டேருந்து போகுது அப்படின்னு சொன்னால், யார்கிட்டேருந்து போகுதோ அவருக்கும் தெரியல, அவரும் அப்படி ஒரு அப்ளிகேஷனே போடலை. யாரை ரிமூவ் பண்ணுறாங்களோ அவருக்கும் தெரியல. இப்போ நான் வந்து இப்போ உங்களோட பக்கத்து வீட்டுக்காரின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன ரிமூவ் பண்ணால் இந்த அம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருந்துச்சு, பல வருஷமாக இந்த பக்கத்தே வரல, இவங்க ஓட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஃபார்ம் 7 நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இப்போ நீங்கள் கொடுக்கறத நம்பி தான் வந்து தேர்தல் ஆணையம் ரிமூவ் பண்ணுது அப்படின்னு தான் நம்பிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் நம்பிட்டு இருந்தோம். ஆனால் உங்களுக்கும் தெரியல, நீங்களும் அப்ளை பண்ணலை, நான் தான் ரிமூவ் ஆகுறேன், எனக்கும் தெரியல, நான் அங்கே தான் இருக்கேன், நான் செத்தும் போல வீடு மாறியும் போகல, நான் அங்கே தான் இருக்கேன். அப்போது இது ரெண்டுமே நடக்காமல் அங்கே அப்ளிகேஷன் எப்படி ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஜென்ரேட் ஆகி போகுது? First question. Second question, விடியகார்த்தால 4 மணிக்கு தேர்தல் ஆணையம் அதை அக்செப்ட் பண்ணி ரிமூவ் பண்ணுது.
அவங்களுடைய சர்வர்ல இருந்து. இது எப்படி அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போது நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியல. இப்போ தேர்தல் ஆணையம் விடியகாத்தால் 4 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து வேலை பார்க்குதா? 36 செகண்டில் ரெண்டு அப்ளிகேஷன் பேஸ் பண்ணி ரெண்டு பேரோட ஓட்டை ரிமூவ் பண்ணுது. வெறும் 36 செகண்டில். 36 செகண்டில் அவங்களுடைய பிளாக் லெவல் ஆஃபீஸர் அந்த வீட்டில் போய் அந்த பர்சன் இருக்காரா, இறந்து போயிட்டாரா, இருக்காரா, வீட்டை விட்டு போயிட்டாரா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணி இருந்திருக்க முடியும்? சாத்தியம் இல்லை இல்லையா? ஸோ இந்த ரெகுலராக நீங்கள் சொல்லக்கூடிய நியாயமான ப்ராசஸ் வழியாக வராமல் அது ஏன் இப்படி வருதுங்கிறதான் கேள்வி. அதனால தான் அதை என்கொயர் பண்ணணும்னு சொல்கிறோம்.
இதை நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு. இப்போ வந்து தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும்னா, இப்போ படித்த இளைஞர்கள்லாம் நிறையா இருக்காங்க. இந்த அரசியல்வாதி உள்ளேயே போகக்கூடாது. இந்த கணக்கு எடுக்கும் போதும் இந்த எலெக்ஷன் கமிஷன் அனுப்புனா அந்த ஓட்டர் ஐடியை செக் பண்ணும்போதும் வேறு ஒரு புது ஆளை அனுப்பி அந்தந்த வார்டு நம்பர் போட்டு அவங்கக்கிட்ட அனுப்பி அவங்ககிட்ட இருந்து லிஸ்ட்டு வாங்கணும். இப்போ எப்படி அவங்க உட்காந்துருக்காங்க, நாங்கள் ஒரு ஆஃபீஸ் போயிருந்தேன் பேரை திருத்தணும்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தா உள்ளே ஒரு 4 பேர் உட்காந்துருந்தாங்க. பேர் கரெக்ஷனுக்கு வருவாங்க இல்லையா, எலெக்ஷன் டைமுக்கு முன்னாடி கொடுக்குறாங்க. ஆனால் அப்போ போனால் எதிர்க்க 2 அரசியல்வாதிங்க உட்காந்து அந்த புக்கில் இந்த இந்த பேர்லாம் டிக் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்லை, நீங்கள் அரசு
2 பேர் உட்காந்துருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு என்னங்க வேலை? அவங்க வந்து இப்போ நேம் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க, இல்லை கரெக்ஷன் பண்ணுறாங்க. இல்லைங்க, இந்த ரிமூவ் பண்ணணுன்னா எங்களுக்கு தான் தெரியும் யார் யார் இருக்கிறாங்கன்னு, ஆனால் நாங்கள் தான் டிக் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இது எப்படிங்க நீங்கள் டிக் பண்ணி கொடுக்க முடியும்? அவங்க ரோடு ரோடாக ஒரு ஒரு வீடை போய் பார்த்தா தான் இந்த வீட்டில் அவன் இருக்கிறான் இல்லைன்றது தெரியும். நீங்களே எப்படி, நீங்கள் அரசியலில் இருந்தாக்க உங்களுக்கு தெரிஞ்சிருமா, நீங்கள் எப்படி டிக் பண்ணி கொடுக்கலாம்?
கட்சியுமே
யாருமே இல்லை. உள்ளே அவங்க போட்ட ஆள் மட்டும் 4 பேர் இருந்தாங்க. ஒரு புக்கை வெளியில் வச்சு இது மாதிரி டேபிளில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் இதை எனக்கு நான் நேராக சொல்ல வரேன்.
ஓகே.
நேராக தெரிய வேண்டிய வந்த காரணமே இதுதான்.
ஸோ இந்த ப்ராசஸோட இது என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா கட்சியுமே இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னா உங்களோட ஓட்டை நான் இருக்குன்னு சொல்லுவேன், எனக்கு எதிர்கட்சியில் இருக்கிறவர் இல்லைன்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ இப்போ இங்கேயே ஒரு நேச்சுரல் செக்ஸ் அண்ட் பேலன்ஸே இருக்குது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரே புக்கு தான் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எலெக்ஷன் பூத்தில் இருக்கிறவங்களுக்கு 10 பேருனா 10 புக்கு இருக்கும், நம்பர் இருக்கும், 10 பேர் அவங்கவுங்க தனியாக தயார் பண்ணுறது கிடையாது.
சரி, ஒரு நிமிஷம்.
அவங்க இல்லைன்னு சொல்ல முடியாது.
இந்த ஃபார்ம் 7 ஃபார்ம் 6 வழியாக வரணும் போகணும், அல்லது இவங்களே எலெக்ஷன் கமிஷனோட ஆட்கள் இருக்காங்களே, block level officer, block level agent தான் கட்சிகளை சேர்ந்தவர்கள். Okay, officers they are paid employees of the election commission. அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி நேரில் போய் வெரிஃபை பண்ணணும், அல்லது எந்த விதமாகவும் அவங்க உறுதி செய்து அது பண்ணணும். இந்த ஓட் லிஸ்ட் வந்து நேர்மையான உண்மையான ஒரு சரியான லிஸ்ட்டை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது 100% நம்ம மக்கள்கிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய.
அதுதான் ஜனநாயகம் மேடம், அதுதான் ஜனநாயகம். நம்மளே இப்போ உட்காந்தா கூட கரெக்டாக இருக்கானா இல்லையான்னு சொல்லுங்க.
நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன்.
ஆ சொல்லுங்கள். Okay okay.
So 100% வந்து அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை அதை நியாயமாக நாணயமாக மெயின்டைன் பண்ணக்கூடிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்குது. அவங்க அதை கட்டாயம் செய்யணும்.